ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருந்தார்களாம். மகன் பெயர் கணேஷ், மகள் பெயர் அமுதா. கணேஷ் 6ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தானாம். அவனுக்கு திடீரென நெஞ்சு வலிக்க அப்பாவும் அம்மாவும் பயந்து போனார்களாம். கணேசை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்களாம். மருத்துவர் பல டெஸ்டுகளை எடுக்கச் சொன்னாராம். அப்பாவும் அம்மாவும் கணேசை லேபுக்கு அழைத்துச் சென்று டாக்டர் சொன்ன டெஸ்டுகளை எல்லாம் எடுத்தார்களாம். பின் டெஸ்ட் ரிப்போர்ட்டை டாக்டரிடம் கொண்டு வந்து காட்டினார்களாம். டாக்டர் அதை பார்த்துவிட்டு கணேசின் இதயம் பலவீனமாக இருக்கிறது என்று கூறி மருந்து மாத்திரைகள் எழுதி கொடுத்தாராம். அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டும் கணேசிற்கு நெஞ்சு வலி குறையவில்லையாம். திரும்ப டாக்டரிடம் சென்று பார்த்தபோது அவர் ஒரு இதய நிபுணரிடம் அனுப்பி வைத்தாராம். அந்த டாக்டரும் பல டெஸ்டுகளை எடுக்கச் சொன்னாராம். டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததும் டாக்டர் கணேசின் அப்பா அம்மாவிடம் கணேசிற்கு இதயத்தில் ஓட்டை உள்ளது, அதை சரி செய்ய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறினாராம். அதற்கு 10 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும். ரூபாய் கட்டினால் கணேசை காப்பாற்றிவிடலாம் என்றும் கூறினாராம். கணேசின் அப்பா அம்மா தினக்கூலிக்கு செல்பவர்களாக இருந்ததால் அவ்வளவு ரூபாயை புரட்ட முடியாது என கண்ணீர் தோய்ந்த முகத்துடன் வீட்டிற்கு வந்தார்களாம். வீட்டிற்கு வந்தவுடன் கணேசின் அம்மா, நம் மகனை காப்பாற்ற வேண்டுமெனில் அதிர்ஷ்டம்தான் வர வேண்டும் என அழுதாராம். அதை பார்த்த கணேசின் 5 வயது தங்கை அமுதா அதிர்ஷ்டம் என்பது ஒரு மருந்து என எண்ணி வேகமாக ஓடிச் சென்று தன் உண்டியலை உடைத்து அந்த சில்லறைகளை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருந்த மருந்து கடைக்கு சென்று, அண்ணே, இந்த காசுக்கு அதிர்ஷ்டம் கொடுங்க, அவசரமா என் அண்ணனை காப்பாற்ற வேண்டும் என்று கூறினாளாம். கடைக்காரர் அமுதாவிடம், அதிர்ஷ்டம் எல்லாம் கடையில் விற்க மாட்டோம் பாப்பா என்று கூற அமுதா கவலை தோய்ந்த முகத்துடன் வீட்டிற்கு திரும்பினாளாம். அப்போது அமுதா பேசியதை தூரத்தில் இருந்து பார்த்த ஒருவர் அமுதாவிடம் சென்று, உன் அண்ணனுக்கு என்ன செய்கிறது என்று கேட்டாராம். அமுதா அதற்கு அழுது கொண்டே, என் அண்ணனுக்கு நெஞ்சு வலி என்று கூற வந்தவர், உன் அண்ணனிடம் என்னை அழைத்து போ, நான் உன் அண்ணனுக்கு அதிர்ஷ்டம் தருகிறேன் என்று கூறினாராம். இப்போது அமுதா சந்தோஷமாக, உங்களிடம் அதிர்ஷ்டம் உள்ளதா, இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று தன்னிடம் இருந்த சில்லறைகளை கொடுத்துவிட்டு வாருங்கள் என்று தன் அண்ணனிடம் அழைத்துச் சென்றாளாம். தங்கள் வீட்டிற்குள் தெரியாதவர் ஒருவர் உள்ளே நுழைவதை பார்த்த அப்பாவும் அம்மாவும் அவரிடம் நீங்கள் யார் என்று கேட்க, அவர் தான் இதய சிகிச்சை நிபுணர் என்று கூறி கணேசை சோதித்து பார்த்துவிட்டு டெஸ்ட் ரிப்போர்ட்டுகளை எல்லாம் வாங்கி பார்த்தாராம். பின் நாளை கணேசை என் மருத்துவமனையில் சேர்த்து விடுங்கள் என்று விசிட்டிங் கார்டை கொடுத்து சென்றாராம். மறுநாள் அந்த மருத்துவமனையில் கணேசை சேர்த்தார்களாம் பெற்றோர். அங்கு கணேசிற்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டதாம். அடுத்த 2 நாட்கள் கழித்து கணேசிற்கு ஆபரேஷன் என நர்ஸ் கூறியவுடன் அப்பாவும் அம்மாவும் டாக்டரை சென்று பார்த்தார்களாம். அப்பாவும் அம்மாவும் டாக்டரிடம், ஐயா, ஆபரேஷனுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்க, அதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றாராம் டாக்டர். 2 நாள் கழித்து கணேசிற்கு நல்ல முறையில் ஆபரேஷன் நடந்து முடிந்ததாம். இப்போது அப்பா, அம்மா, அமுதா அனைவரும் சந்தோஷம் அடைந்தார்களாம். அதன் பின்னும் கணேசிற்கு உயர் மருத்துவ சேவை வழங்கப்பட்டதாம். 21 நாள் கழித்து அப்பா அம்மாவிடம் இனி கணேசை வீட்டிற்கு அழைத்துச் சென்று பார்த்து கொள்ளலாம் என டாக்டர் கூறினாராம். இப்போது அப்பாவும் அம்மாவும் டாக்டரிடம் எவ்வளவு ஃபீஸ் கட்ட வேண்டும் ஐயா, நிறைய பணம் உடனே எங்களால் கட்ட முடியாது, ஆனால் எங்கள் ஆயுள் வரை உழைத்து உங்கள் ஃபீஸை கட்டி முடித்து விடுகிறோம் என கூறினார்களாம். டாக்டர் சிரித்துக்கொண்டே, நான் தான் ஆபரேஷனுக்கான ஃபீஸை அன்றே அந்த சின்ன பெண்ணிடம் வாங்கிவிட்டேனே என்று சொல்லிவிட்டு, அன்று அமுதா அதிர்ஷ்டம் வாங்கச் சென்றதையும் தான் அந்த அதிர்ஷ்டத்தை தருவதாக கூறி அதற்கான பணத்தை வாங்கிவிட்டேன் என்பதையும் இப்போது அந்த அதிர்ஷ்டத்தை தான் நான் கொடுத்திருக்கிறேன் என்றும் கூறினாராம். அப்பாவும் அம்மாவும் ஆனந்த கண்ணீர் விட்டார்களாம். டாக்டர் அவர்களுக்கு அவர்கள் குலசாமியாக தெரிந்தாராம். நம்மளோட வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகள்ல கடவுள் யார் மூலமாவது வந்து நமக்கு உதவி செய்வார் என்ற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.